ஜனமேஜய மகாராஜா சத்திர யாகம் என்பதை நடத்துகிறார். 12 ஆண்டுகளாக இந்த சத்திர யாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த சத்திர யாகத்தை நடத்துகின்ற சமயத்திலே அவனுடைய தம்பிகள் 3 பேர், உக்ரசேனன், பீமசேனன், சுதேசேனன் என்று 3 தம்பிகள் இந்த ஜனமேஜயனுக்கு. சரமேயன் என்ற ஒரு நாய்க்குட்டி. அந்த யாகமானது 12 வருஷமா நடத்துகின்ற அந்த சத்திர யாகத்துக்கு அந்த நாய்க்குட்டி அந்த யாக குண்டத்து யாக நடத்துகின்ற அந்த இடத்துக்கு வருது. அந்த சரமை என்ற நாயினுடைய குழந்தை இந்த சரமேயன். அந்த சரமை என்ற நாயானது இதனுடைய தாயாக விளங்குகின்றது. இந்த சரமேயன் என்கின்ற நாய்க்குட்டி யாக குண்டத்துக்கு வந்த உடனே இந்த உக்கிரசேனன், பீமசேனன், சுருதசேனன் இவங்க 3 பேரும் அந்த நாய்க்குட்டியை அடிச்சு ஓட்டுறாங்க. அது நேரா போகுது அவங்க அம்மா இடத்துல. அம்மா, பூலோகத்துல சந்திரகுலத்தை சேர்ந்தவன் ஜனமேஜ மகாராஜா சத்திர யாகம் பண்றான். நான் அந்த யாகத்தில் இருக்கிற புனித பொருள்களை என் கண்ணாலேயே நான் வந்து முகந்து பார்க்கல, கண்ணாலேயே நான் வந்து அதை உற்று நோக்கலை, முகந்து பார்க்கல, அது எதுலேயே நான் என் வாயை வைத்து சாப்பிடல. அந்த யாகம் நடக்கிற பக்கம் நான் போனேன், அவ்வளோதான்மா. என்னை எல்லாரும் அவங்க 3 பேரும் சேர்ந்து தடி எடுத்து என்னை அடிச்சு தூரம் ஓட்டிட்டாங்க என்று இந்த நாய்க்குட்டி போய் அழுது கொண்டே சொல்லுது. உடனே இதனுடைய தாய் சரமை நேராக வந்தா, ஜனமேஜயா, என் நாய்க்குட்டி வந்து ஏதாவது உன்னுடைய யாகத்தினுடைய புனித பொருள்களை முகர்ந்து பார்த்திருந்தால், நாய் முகர்ந்தால் புனித பொருள் அதனுடைய புனிதம் கட்டணும். எவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒரு பாரதம் கேட்டால் நாம தெரிஞ்சுக்கலாம். யாகம் நடத்துகின்ற இடத்துல வந்து நாய் ஒரு பொருளை மோந்து மோந்து பார்க்க பார்த்துக்கிறீங்களா? முகர்ந்து முகர்ந்து நாய் வந்து ஒரு பொருளை பார்க்கும். நாய் முகர்ந்த பொருள் நாசம். அதே மாதிரி நாய் சாப்பிட்டாலும் நாய் வாய் வைத்து விட்டால் அதற்கு பிறகு அந்த பொருளுடைய புனிதமானது கெட்டு போயிடும். இது இரண்டையுமே என் குழந்தை வந்து ஒரு யாகத்துல பண்ணலை, எதுக்காக என் குழந்தை தலையை வந்து இப்படி உடச்சு அமுச்சுக்கிறீங்கன்னு வந்து அந்த சரமை என்ற நாய் வந்து கேட்குது. அப்பொழுது ஜனமேஜயன் சொல்லுகிறார், அம்மா, ஏதோ என் தம்பிங்க தெரியாம உங்க நாய்க்குட்டி அடிச்சுட்டாங்க, அதனால மன்னிச்சுடுங்கம்மான்னு சொல்லுகிறான். அப்பொழுது அந்த சரமை என்ற நாய் என்ன செய்கிறது? என்னுடைய குழந்தை சரமேயனை உன்னுடைய தம்பிகள் அடித்ததனாலே உங்களுக்கே தெரியாம ஒரு ஆபத்து உங்களுக்கு வரப்போகுது, உங்களுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இது போகுது. இது சொன்ன உடனே இந்த ஜனமேஜருக்கு தூக்கம் போச்சு. நமக்கே தெரியாம ஒரு ஆபத்து வரும்னு அந்த நாய் சொல்லிவிட்டதே, இதுல இருந்து என்ன பண்றதுன்னு யோசனை செய்தவன் அவன் கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது, அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனாலும் அவனுடைய மனமானது படுகின்ற இடர்பாட்டை தீர்த்து கொள்வதற்காக அவர் ஸ்ருதே வசு என்ற ஒரு பிராமணர், அவருடைய மகன் பெயர் சோம சிரவசு. அவரிடத்துல சென்று சுதே சிரவசனிடத்துல போய் கேட்கிறான், ஐயா, நான் சந்திர குலத்தைச் சேர்ந்தவன், குரு வம்சத்தைச் சேர்ந்தவன், அஸ்தனாபுரத்து மகாராஜா, எனக்கென்று ஒரு சிறப்பான பிராமணர்கள்லாம் இல்லை, உங்க மகனை என்னோடு அனுப்புங்க. என் மகனை உன்னோடு அனுப்புவோம்பா, ஆனா அவனிடத்துல ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றி உனக்கு சொல்றேன். யாராவது ஒரு பிராமணன் எதையாவது யாசித்து கேட்டால் முன்ன பின்ன பார்க்காம அவன் அதை கொடுத்துருவான். அதுக்கெல்லாம் உனக்கு சம்மதம்னா என் பிள்ளையை அழைச்சிட்டு போன்னு சொன்னார். அவர் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எங்களுக்கென்று பிராமணர் வேண்டும். அந்தணன் இல்ல அரச வாழ்வே, ராஜா இல்லாத அரச வாழ்வு, பிராமணன் இல்லாத ராஜாவினுடைய வாழ்வு சிறப்பு பெறாதே. அதனாலே எங்களுக்குரிய பிராமணனாக இவரை அழைத்து சொல்லுகிறோம் என்று இவரை தங்களுக்குரிய பிராமணராக அழைத்துக் கொண்டு சொல்லுகிறார். தங்களுக்குரிய பிராமணனாக அழைத்துக் கொண்டு சென்று ஜனமேஜய ஒரு சாந்தி யாகத்தை செய்தான். சாந்தி யாகம்னா இந்த முனிவர் கொடுத்தது இந்த நாய் சரமை என்ற நாய் கொடுத்தது சாபம், அது எப்போ பலிக்குமோ பலிக்குமோ பயந்துட்டு இருந்த அவனுடைய பயத்தை குறைக்கக்கூடிய சாந்தி யாகத்தை செய்தான். ஆனாலும் கொடுத்த சாபத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். அது எப்போ வருமோ, எந்த வடிவத்தில் வருமோ. பாவத்துக்கு வழி உண்டு, சாபத்துக்கு வழி கிடையாது. சாபம்னா என்ன? வணக்கம் போல சாமி தாத்தா, தாத்தா தாத்தா தன்னை மறந்து உட்காந்துக்கிறாரு எங்க. வணக்கம் தாத்தா, வணக்கம் வணக்கம். உட்காரு உட்காரு தாத்தா, உட்காருங்க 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 உட்காருங்க. வணக்கம் தாத்தா. சாப்பிட்டீங்களாப்பா? பாவத்துக்கு மன்னிப்புண்டு, சாபத்துக்கு மன்னிப்பு கிடையாது. பாவம்னா என்ன, சாபம்னா என்ன?
போய் கொண்டே இருக்கிறோம். ஒரு பூச்சியை மிதிச்சிடணும்னு வச்சுங்க, அது பாவம், தெரியாம செய்யறது. ஏதோ ஒரு வேலையை செய்ய போறோம், திடீர்னு ஒரு தலை மேலே ஒருத்தர் தலை மேலே நாம் கல்லை தூக்கி மேலே இருந்து கீழே போடுறோம். அது தெரியாம போய் ஒருத்தர் தலை மேலே விழுந்து தலை உடஞ்சி போச்சு, அது பாவம். தெரியாமல் செய்கின்ற தவறுகளுக்கு பாவம்னு பேர். அந்த பாவம் எப்போ தீரும்னா, கோயில்களை வந்து சுவாமியை வழிபாடு செய்கிற பொழுது, ஆராதனை செய்கிற பொழுது, பூஜை செய்யும் போது, அபிஷேகம் செய்யும் போது, பாரதம் கேட்கும் போது, கும்பாபிஷேகத்தை கண்ணு கொண்டு பார்க்கும்போது, கோயில் கோயிலாக சுற்றும் போது, மாலை கட்டி போடும் போது பாவம் தீந்துரும். சாபம் என்பது ஒருத்தரை வயிறு எரிய வைக்கிற பொழுது, ஒருத்தருக்கு வேண்டும் என்று துன்பம் கொடுக்கிற பொழுது, அவங்க மனம் நோகிற பொழுது, அவங்க மனம் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுறதுனால வரக்கூடியது சாபம். அந்த சாபத்தை தீர்க்கக்கூடிய வல்லமை தெய்வத்துக்கே கிடையாது. சாபத்தின் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். எவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒரு பாரதம் கேட்டால் தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் வேதம் என சொல்லப்படுகின்ற மகாபாரதத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. அதனால இப்ப ஜனமேஜயன் என்ன செய்கிறார்? அந்த சரமை என்கின்ற நாய் கொடுத்த சாபத்தினுடைய பலனை அனுபவித்துத்தானே தீர வேண்டும். அது எந்த வடிவத்தில் வருமோ, எந்த ரூபத்தில் வருமோ, எப்படி வருமோ, யார் மூலம் வருமோ என்று அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றான் ஜனமேஜயன். அப்படி எதிர்நோக்கி ஜனமேஜயன் காத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே, அப்படி அவன் அதை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற சமயத்துல அயோத தௌமியர் என்ற ஒரு முனிவர், அவருக்கு 3 மாணவர்கள், ஆருணி, உபமன்யு, அடுத்து பைத. ஆருணி என்பவர் அன்றாடம் போய் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவார். அன்றாடம் சென்று பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுகின்ற வேலையை செய்வது ஆருணியினுடைய வேலை. அப்படி அன்றாடம் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுகின்ற பொழுது ஒரு நாள் மடையை கட்டுறார். மடை கட்ட முடியல, மடையில இவரே படுத்துட்டார். இவ்வளவு நேரம் ஆகி மாணவன் வரவில்லையே என்று தேடிக்கொண்டு அயோத்திய தௌமியர் குருநாதர் சொல்லுகிறார், அவருக்கு பல்லு எஃகுன்னு இருக்குமா, இரும்பை உடைக்கலாம், எக்கை உடைக்கவே முடியாது. இரும்பு தான் வந்து மழை பெஞ்சா வெயில் அடிச்சா இரும்பு துரு பிடிக்கும், எக்கை துருவே பிடிக்காது. எக்கு எப்பவும் அழியவும் அழியாது, அதை உருக்க முடியுமே தவிர எக்கை வந்து உடைக்கூட முடியாது. அவ்வளவு கனமானது எக்கு. அந்த மாதிரி இருக்குமா அவருக்கு பல்லு, எஃகு பல். எக்கால் ஆன பல்லு அவருடைய பல்லு அவருடைய தவத்தால அவர் கடிச்சிருக்குது. அவரு இப்ப மாணவனை தேடின்னு வந்தார்.
அருமை மாணவனே ஆருணி, எங்க போயிருக்கிறேன்? குருநாதா இதோ வந்து விட்டேன் என்று மடையில படுத்துட்டு இருந்தார். அப்படியே தண்ணீரை பிடித்து கொண்டு வெளியே எழுந்து வந்தவராலே அவருக்கு உத்தாலகன் அப்படின்ற பேர் வந்தது. அவர் ஒரு மாணவர். அடுத்த மாணவர் உபமன்யு. அந்த உபமன்யுவை பரிசோதிக்க நினைக்கிறார் குருநாதர். பரிசோதிக்க நினைத்த குருநாதர் சொல்றார், உபமன்யுவுக்கு இன்றையிலிருந்து சாப்பாடு கொடுக்காதீங்க, மடத்துல மாடு மேய்க்கிறது தான் அவருக்கு வேலை, போய் மாடு மேய்ப்பாரு. குருநாதர் சொன்னார், நீ சாப்பிடக்கூடாது, நீங்களும் யாரும் சாப்பாடு கொடுக்காதீங்க. ஒரு மாசம் ஆனது. ஆனாலும் உபமன்யு நல்லா கொழு கொழுன்னு இருக்கிறார். உபமன்யு, உனக்கு தான் மடத்துல சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே, அப்போ கூட நீ எப்படி கொழு கொழுன்னு நல்லா இருக்கிற? குருநாதா, மடத்துல தான் எனக்கு சாப்பாடு தரக்கூடாதுன்னு சொன்னீங்க, வெளியில போய் நான் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொல்லலையே, அதனால் நான் வீடு வீடா சென்று பிச்சை எடுத்து சாப்பிட்றேன்னா. இனிமே நீ பிச்சை எடுக்கக்கூடாது. அப்போ ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா நல்லா ஆள் நல்லா கனமா இருக்கிற. உன்னதான் போய் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னே, அப்போ எப்படி நீ கனமா இருக்கிற? குருநாதா, நான் போய் முதல் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு தானே சொன்னீங்க. முதல் பிச்சை ஏழைங்க, ஆதரவற்றவங்க, பசியில் இருக்கிறவங்க, பிள்ளைகளால் காப்பாற்ற முடியாதவங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க முதல் பிச்சை எடுப்பார்கள் என்று சொன்னீர்கள். அதனால் நான் முதல் பிச்சை எடுக்கல, ரெண்டாவது பிச்சையை போய் எடுத்து வந்து சாப்பிட்றேன். இனிமே நீ பிச்சைக்கே போகக்கூடாது, பிச்சையே எடுக்கக்கூடாது, மடத்திலே சாப்பிடக்கூடாது, போ. அப்பொழுதும் பார்த்தா ஒரு மாசம் கழிச்சு நல்லா ஆள் கனமாவே இருக்கிறார். உனக்கு தான் சாப்பாடும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா வெளியில வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டுக்கிற, அப்புறம் எப்படி நீ கனமா இருக்கிற? குருநாதா, பசுக்களை மேய்கிற பொழுது அந்த பசுக்கள் எல்லாம் நான் பசியால் இருக்கிறத பார்த்த உடனே மடியில பால் தானா சொரியுது. அந்த பாலை நான் குடிக்கிறேன், அதனால தான் நான் அப்படியே நல்லா கனமா இருக்கிறேன். கன்று குட்டிக்கு உண்டான பாலை நீ குடிக்கலாமா? மேல இறக்கத்தினால இருக்கிற இறக்கத்தினால பசுமாடு பால் கறக்குது. அது யாருக்காக கறக்குது? கன்று குட்டி கறக்குது. அது குழந்தை கறக்குது அந்த பாலை. அது குடித்த மீதத்தை தான் நம்ம சாப்பிடணும். இனிமே நீ பசு இடத்துல பால் குடிக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா நல்லா ஆள் கனமாவே இருக்கிறார். இப்ப எப்படி நீ கனமா இருக்கிற? குருநாதா, பசுவினிடத்துல பால் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன செய்கிறேன், கன்று குட்டி பசுவினுடைய மடியிலிருந்து பால் குடிக்கும் போது, வாங்கம்மா ராணியம்மா வாங்க, வணக்கம், உட்காருங்க. இந்த பசுவினுடைய வாயில பால் குடிக்கிற பொழுது கன்று குட்டியினுடைய வாயில வந்து நுரை வருகிறது பார். அந்த நுரைய நான் சாப்பிட்றேன், இனிமே நீ அதையும் சாப்பிடக்கூடாது. கன்று குட்டி உனக்காகவே அதிகமா பால் குடிச்சு வாய் முழுவதும் நுரையா வரவழைக்குது, இனிமே நீ அதையும் சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட வீதியிலும் சாப்பிடக்கூடாது, மடத்துலையும் சாப்பிடக்கூடாது, பசுவிடத்துல பாலும் குடிக்கக்கூடாது, கன்றினுடைய வாயிலே வருகின்ற நுரையும் சாப்பிடக்கூடாது. போ. என்ன செய்வார் அவரு? பசி தாங்க முடியல, பசி வயிற்றை கிள்ளுது. ஔவையாரே ஒரு பாடல் பாடுவார். ஒரு நாளைக்கு உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என்னோ அறியா இடும்பை கூர் என் வயிறே, உன்னோடு வாழுதல் அரிதே. அதாவது பேய கட்டி கொண்டு பேய் கூட கூட வாழலாம், பசியோடு இருக்கிற வயிற்று கூட வாழ முடியாது. அன்றாட தானே சாப்பிட்றோம். ஒரு சிலர் 3 வேளை சாப்பிட்றோம், ஒரு சிலர் எத்தனை வேளை சாப்பிட்றான்னு அவனுக்கே கணக்கு தெரியாது. சில பேர் வாயை பார்த்தா என்ன நேரமும் கிரைண்டர் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கினே இருக்கும் அந்த வாயில. அவ்வளோ நாள் தானே சாப்பிட்றோம், ஒரே ஒரு வேளை சாப்பிடலாம், அந்த வயிறு சும்மா இருக்குதா? பசி வந்தால் என்ன பண்ணுது? அவ்வளோ கோபம் வருது. அதனால ஒரு நாளும் என்னோ அறியா இடும்பை கூர் என் வயிறே, பயங்கரமான வயிறே, உங்களோட வாழர்த்தா இந்த உலகத்திலே அரிதிலே அரிது, கஷ்டத்திலே கஷ்டம், துயரத்திலே துயரம், பசியோடு இருக்கிற வயிற்றோடு வாழவே முடியாது. அப்படிப்பட்டது இந்த பசி என்பது அவ்வளவு ஒரு பயங்கரமான கொடுமையுடையது பசி. அதனால இந்த உபமன்யு பார்த்தார், பசி அவருக்கு தாங்கல. நேரா போய் உபமன்யுவானவர் எருக்க செடியில் இருக்கிற எருக்கு இலையெல்லாம் எடுத்து பிச்சு பிச்சு வாயில போட்டு மென்று மென்று சாப்பிட்றாரு. பசி கொடுமை. எருகு இலையெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்ட உடனே எருக்க இலையெல்லாம் வயிற்றுக்குள்ள போன உடனே ரெண்டு கண்ணு கட்டு குருடா போச்சு. ரெண்டு கண்ணு குருடா போச்சு. எங்க போறோம்னு தெரியாம நடந்து போய் கொண்டே இருந்தார். ஒரு பெரிய கிணறு, அந்த கிணற்றுல போய் விழுந்தாரு. அங்க ஒரு ஆலமரத்தினுடைய விழுது இருக்குது, அதை பற்றிக்கும் தொங்கிங்கிறார். குருநாதர் பார்த்தார், இரவு 10 மணி ஆனது, இப்ப வரைக்கும் நம்முடைய மாணவன் வரலையே, எங்க போயிருக்கிறான்னு தெரியலையே, என்ன ஆனதுன்னு தெரியலையே. ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு மாணவனை தேடி கொண்டு வர்றார். மகனே உபமன்யு, எங்க பாருகிறேன்? உபமன்யு எங்க இருக்கிற? குருநாதா, நான் வெள்ளை இருக்க வேலை இலைய பசியினாலே எருக்க இலைகளை அதிகமாக சாப்பிட்டதுனால எனக்கு ரெண்டு கண்ணு குருடா போச்சு. இப்போ கிணற்றுக்குள்ள தான் விழுந்துருக்கிறேன், ஒரு விழுது பிடிச்சின்னு தொங்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு கண்ணு எனக்கு தெரியல குருநாதா. அன்பு மகனே, உனக்கு நான் வைத்த சோதனையினாலே உன்னுடைய இரண்டு கண்கள் பறிபோனதே. குழந்தாய், உனக்கு இரண்டு கண்கள் உடனே வரும். அதனால அஸ்வினி தேவர்களை அழைத்து நீ பூஜை செய். தேவ மருத்துவர்கள் என சொல்லப்படுகின்ற அஸ்வினி தேவர்களை பூஜிப்பாய் என்ற உடனே அந்த கிணற்றுல இருந்து கொண்டே இந்த உபமன்யு முனிவர் அஸ்வினி தேவர்களை, தேவ மருத்துவர்களை வழிபாடு செய்கிறார். அப்படி தேவ மருத்துவர்களை வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த தேவ மருத்துவர்கள் உபமன்யுக்கு முன்னாடி தோன்றினார்கள். குழந்தாய், உனக்கு இழந்த கண் வரட்டும். நீ எருக்கு இலையை சாப்பிட்டதுனால தானே கண்ணு குருடா போச்சு. எருக்கு இலையை சாப்பிட்டா கண்ணு குருடாயிடும். அதனால வந்து அந்த எருக்க இலையானது கண்ணை குருடாக்கியது. அந்த விஷம் போய் உனக்கு கண்ணொளி வரட்டும்னாங்க. கண்ணு நல்லா தெரியுதுப்பா. இந்த தட்டு நிறைய நிறைய சாப்பிட்றதுக்கு கொடுக்குற மாதிரி எடுத்து சாப்பிடு. என் குருநாதர் என்னை எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். எங்க குருநாதர் சொல்லாம நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஒரு முறை அவரு கூட இதே மாதிரி அவங்க குருநாதர் பரீட்சை வைத்தார். உன்ன மாதிரி அவரும் பசியால வாடி போய் இது போல எருக்கு இலை சாப்பிட்டு அவருக்கும் கண்ணு தெரியாம போச்சு. அவருடைய குருநாதர் எங்களை பிரார்த்தனை பண்ண சொல்லி உன் குருவுக்கு சொன்னார். அவரும் எங்களை வேண்டினார். நாங்களும் அவருக்கு முன்னாடி தோன்றி கண் பார்வை வழங்கி சாப்பிட சொன்னோம். ஆனா உன்ன மாதிரி குருவின் ஆணை வந்தால்தான் சாப்பிடுன்னு அவர் சொல்லலை. அவரு சாப்பிட்டாரு, அதனால நீ சாப்பிட்டு தவறு இல்லைன்னாங்க. இவங்க இவரை பரிசோதனை பண்றாங்க. அப்பொழுதும் அவர் சொன்னாரு, என் குருநாதர் சொல்லாம நான் எதையுமே சாப்பிட மாட்டேன், என் குருநாதர் சொல்லாம நான் சாப்பிட மாட்டேன், குருநாதர் சொல்லாம சாப்பிட மாட்டேன்னு சொன்ன உடனே என் குருநாதர் சொல்லாம நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டார். சொன்னதனாலே மனமகிழ்ந்த அஸ்வினி தேவர்கள் அவருக்கு தங்கப்பல் உருவாக வரம் கொடுத்தாங்க. தங்கத்தால பல்லு. அவர்தான் திருக்கைலாய மலையில எல்லா பூதகணங்களும் செல்லக்கூடிய வரக்கூடிய வழியிலே உபமன்யு முனிவராக அமர்ந்திருந்து இப்பொழுதும் சிவபெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் திருக்கைலாய மலையிலே பாடிக்கொண்டிருக்கிறார். 63 நாயன்மாருடைய வரலாற்றை 24 மணி நேரமும் சிவ ஆகமங்களை ஓதியது ஓதியபடி இருந்து கொண்டு திருக்கைலாய மலையில் இருக்கிறார் அந்த உபமன்யு. அப்படிப்பட்ட உபமன்யுவோடு பயின்றவர் இந்த பைதர். இந்த பைதருடைய மாணவன் பெயர் உதங்கர். அந்த உதங்க அன்றாடம் சிவபூஜை செய்யக்கூடியவர். ஒரு முறை குருநாதர் வெளியே போயிருக்கிறார். குரு பத்தினி அப்பதான் வந்து ருது ஆகி இருக்கிறார்கள். ருதுன்னா வயசுக்கு வந்துக்கிறாங்க. அந்த காலத்தெல்லாம் வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடும். 10 வயசுலயே 8 வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த அம்மா அப்போ ருதுவாகி இருக்கிறார்கள். அப்பொழுது கூட இருக்கிற வேலைக்கார பொண்ணுங்கள்லாம் சொல்றாங்க, குரு பத்தினி இப்பதான் ருதுவாயிருக்கிறாங்க, உன் குருநாதர் இல்லாத நேரம் உன் குரு பத்தினியோடு நீ மகிழ்ச்சியாயிருன்னு சொல்லி அந்த பெண்கள் இவரை பரிசோதனை பண்றாங்க. உதங்கர் சொன்னாரு, சிவசிவா, விஷத்தையே குடிச்சிட்டு உயிரை விட சொன்னா கூட உயிரை விட்டுடுவேன், குரு துரோகம் செய்ய மாட்டேன் என்று அவ்வளவு சிறப்பாக ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டவனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு சிறப்பாக விளங்கியவர் இந்த சிறப்பான உதங்க மகரிஷி. பைதரானவர் பல புண்ணிய கஷேத்திரங்களாம் தரிசனம் செய்து கொண்டு வந்து உதங்கருடைய இந்த குரு பக்தியை பாராட்டி உதங்கமா முனிவரிடத்திலே, குழந்தாய், நீ எல்லா பாடங்களை கற்றுக்கொண்டாய், இனி நீ செல்லலாம் என்றவுடன் உதங்கர் சொல்றார், குருநாதா, நான் உங்களுக்கு குரு காணிக்கையாக என்ன தர வேண்டும் என்று குருவினுடைய திருவடியை பணிந்து வேண்டுகிறார். குருநாதா, நான் உங்களுக்கு குரு காணிக்கை என்ன தரட்டும் என்று குருவை போற்றுகிறார்.
மண்மீதில் உனை போலே தெய்வமில்லை, மறந்தாலும் என் நெஞ்சம் மறக்கவில்லை.